பார்க்க கொஞ்சமாக டைனோசரையும் லைட்டாக ஆஸ்ட்ரிச்சையும் கலந்த மாதிரி இருக்க இந்த பறவைக்கு என்ன பேர் தெரியுமா கொடுத்துருக்காங்க? Terror bird. பயங்கரமான பறவையாங்க. இந்த பறவைக்கு ஏன் பயங்கரமான பறவைன்னு பேர் கொடுத்தாங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த பறவை கூட மனுஷங்க சண்டை போட்டிருக்காங்களா? எப்படி தான் அந்த பறவை இனம் அழிஞ்சுது? மொத்தமாக பார்த்துடலாம். This is unsigned. பயங்கரமான பறவை. அறுபத்தெட்டுலேருந்து எழுபது மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி டைனோசர் இனம் அழிஞ்சிட்ட அப்புறம் சிக்ஸ்டி மில்லியன் இயர்ஸ் கேப்ல ஆல்மோஸ்ட் ஆறு கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இந்த டெரர் பேர்டு இந்த உலகத்தையே டேக் ஓவர் பண்ணதான் சொல்றாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக கிடைச்ச அந்த டெரர் பேர்டோட படிம ரிப்போர்ட்ல வச்சு பார்க்கும்போது இது கடந்த ஒரு ஆறாயிரம் வருஷ கேப்ல தான் அழிஞ்சிருக்கணும்னு சொல்லின்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது மில்லியன் வருஷங்கள் டெரர் பேர்ட் இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருந்திருக்கு. எப்படி அழிஞ்சிருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டெரர் பேர்டோட இந்த டைவர்சிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த டெரர் பேர்ட் எங்கே ஆரிஜினேட் ஆச்சுன்னு தெரியல. பட் அந்த சமயத்தில் காண்ட்வானான்னு சொல்லி நம்ம உலகத்தில் இருக்க எல்லா கண்டங்களும் ஒன்றா சேர்ந்து ஒரு சூப்பர் கான்டினென்ட்டாக தான் இருந்துச்சு. இந்த சூப்பர் கான்டினென்ட்ஸ் பிரிய ஆரம்பிக்க கடைசி கட்டமாக இந்த ஆப்பிரிக்கா அண்ட் சவுத் அமெரிக்கா பற்றினா பிரிஞ்சுது. ஸோ இந்த இடத்துல தான் பாசிபிளி இந்த டெரர் பேர்டோட அந்த டைவர்சிட்டி நடந்திருக்கணும்னு சொல்லி என்றாங்க. சவுத் அமெரிக்கா சைடில் தான் இப்போ வரைக்கும் அதிகபட்ச அந்த டெரர் பேர்ட்ஸோட எலும்புகள் படிமங்கள் பற்றினா கிடைச்சிருக்கு. வேற எங்கேயுமே கிடைச்ச மாதிரி தெரியல. ஸோ இந்த சமயத்தில் பிரிக்கப்பட்ட அந்த terror birds வந்து பார்த்தீங்கன்னா சவுத் அமெரிக்காவோட அரசனாவே வாழ்ந்திருக்குன்னு சொல்லலாம். காரணம், இந்த இடத்துல பெரிய பிரெடேட்டர்ஸ், அதாவது வேட்டையாடி உண்ணக்கூடிய உயிரினங்கள் சொல்லி எதுவுமே கிடையாது. இருந்தது எல்லாமே மார்சுபியல்ஸ், மேமல்ஸ் இனங்கள் தான். அதிகபட்ச உணவு, மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு, எங்க திரும்பினாலும் சாப்பாடுன்னு சொல்லி கிடைச்ச அந்த ஒரு வாழ்க்கை இந்த டெரர் பேர்ட் இனங்களை மிக பெருசாக வளர வச்சுதான். ஸோ இந்த டெரர் பேர்டோட முதல் படிமம் எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்ல தான் கிடைச்சிருக்கு. எயிட்டீன் எயிட்டின்னு சொல்றாங்க. அப்போ கண்டுபிடிக்கும் போது இந்த டெரர் பேர்டுங்கிற பேர் இல்லை, அதுக்கு ஒரு ஜீனஸ் பேர் தான் கொடுத்துருக்காங்க, ஃபாரஸ்ட் ராக்கெட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் தான் இப்போ லேட்டஸ்ட்டாக அதுக்கான நிக்நேமாக டெரர் பேர்டுங்கிறது இருக்குது. ஸோ இந்த டெரர் பேர்டுங்கிறது நிக்நேம் தான், ஃபாரஸ்ட் ராக்கெட்ஸ் தான் இந்த இனத்தோட உண்மையான பேர். இதோடைய அழகும் கால் நகை படிமங்களும் தான் கிடைச்சிருக்கு. ஸோ சில படிமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக இல்லைனாலும் அதை வச்சு கிட்டத்தட்ட பதினேழுலேருந்து இருபத்தஞ்சு ஸ்பீஷிஸ் இந்த terror birds இனத்திலே இருந்திருக்கலாம் சொல்லி எனப்படுது. இந்த ஃபாரஸ்ட் ராக்கெட்ஸ்குள்ள இருபத்தஞ்சு வித்தியாசமான terror birds வகைகள் இருந்திருக்கணுமா. அந்த இனத்திலே மிக பெருசுனா டைட்டானிஸ் வேலரி தான். கிட்டத்தட்ட பத்தடியும் முந்நூற்றம்பது கிலோகிராம் எடையும் பார்த்தீங்கன்னா அது கொண்டு இருக்குமாங்க. கேட்கவே பயங்கரமாக இருக்குல்ல. இது அதிகபட்ச உயரம். இந்த இனத்திலே குறைந்தபட்ச உயரமாக கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு அடி உயரமான பறவைகளும் இருந்திருக்க வாய்ப்பு அதிகம். பதினைந்துலேருந்து இருபத்தஞ்சு வகைகள் இருந்திருக்கலாம். யோசிச்சு பாருங்க. இதோடைய அழகு நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கழுகு ராப்டர்ஸுக்கு இருக்க அழகு போல வளைஞ்சிருக்கும். காரணம், இது ஒரு ஊனுண்ணி. மற்ற பறவைகள் போல இது வெஜிடேரியன் கிடையாது. மிருகங்களை பிடிச்சு சாப்பிடக்கூடியது. வேட்டையாடியாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கேன். இதில் இருக்க அந்த குட்டி பறவைகள் பாசிபிளி ஸ்கேவெஞ்சர்ஸாக இருந்திருக்கலாம். பட் மோஸ்ட் ஆஃப் the பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையாளியாக தான் இருந்திருக்கு. ஏதாவது உணவு வேணும்னா அங்கே துரத்தி பிடிச்சி இருக்க ஆர்மடிலோ, ஜெயண்ட் ஸ்லாத், மார்ஸ்பெல்ஸ் மாதிரியான எலிகளை பார்த்தீங்கன்னா பிடிச்சி பொழந்து கட்டி சாப்பிடுமா. பொழந்து கட்டின்னு சொல்கிறதுக்கான காரணம், இதோடைய வேட்டையாடுற தன்மையே வேற மாதிரி தான் இருந்திருக்கு. முக்கியமாக அதோடைய தலையையும் காலையும் வெப்பனாக யூஸ் பண்ணியிருக்கு. இது பறக்கிற பறவை கிடையாது, நம்ம ஆஸ்ட்ரிச் போல ஓட்டுற பறவை. பட் ஆஸ்ட்ரிச் வந்து பார்த்தீங்கன்னா தான் உயிருக்கு ஒரு ஆபத்து வந்தால் தெரிச்சோடும். பட் இந்த பறவை உங்கள் உயிரை எடுக்கிறதுக்காகவே ஓடி வரும். கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக. அக்யூரேட்டான மெஷர்மெண்ட் தெரியலனாலும் கிட்டத்தட்ட ஆஸ்ட்ரிச்சோட வேகத்துக்கு இந்த பறவைகளாலையும் ஓட முடியும். ஸோ இந்த பறவை நீங்கள் பார்த்தீங்கன்னா டெத்து கன்ஃபார்ம், ஓடிலாம் ஒழிய முடியாது. இதோடைய மொதல் வெப்பனா அதோடைய தலையை தான் யூஸ் பண்ணுதுன்னு சொல்றாங்க. இதோடைய தலையை எலும்பை நீங்க எடுத்து பார்க்கும்போது முழுசாவே கிட்டத்தட்ட ஒரே போனால தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு ஷீல்டு கேடைய மாதிரின்னு நீங்க வச்சுக்கலாம். அந்த தலையோட மொத்த பவருமே அதோடைய அழகுல தான் வந்து ஜாயின் ஆகுது. தலையில ஒரே குத்து குத்திச்சுன்னா தர்பூசணி பழம் போல தலை பொழந்துரும். பட் அதையும் நீங்க எப்படியோ தாங்கிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கழுத்தை பிடிச்சி ஒரு உழுக்கு உழுக்குமா கழுத்தெலும்பு உடையிற வரைக்கும். அதுலயே நீங்க எஸ்கேப் ஆயிட்டீங்கன்னா உங்க தலையை பிடிச்சி நிலத்துல அடிச்ச கொள்ளுமாங்க. இந்த டெக்னிக்கை இதுடைய வம்சாவளியை இதுடைய ஃபேமிலியை சார்ந்த செரீமான்னு சொல்லி இப்போ கூட வாழ்ந்துட்டு இருக்க ஒரு பறவை இனம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். சில பாம்பு பல்லி இனங்களை இந்த செரீமா வந்து பார்த்தீங்கன்னா வாயில பிடிச்சி தரையில போட்டு தான் கொள்ளுவான். இதே டெக்னிக்கை இதுடைய அந்த முன்னோர்களாக இருக்கக்கூடிய இந்த டெரர் பேர்டும் பண்ணியிருக்க வாய்ப்புகள் அதிகம் சொல்லின்றாங்க. அது மட்டும் இல்லை, இதோடைய கால் நகைகள் கத்தி போல இருக்குமா, நகத்தாலே கிழிச்சு சாவடிச்சிரும். ஆல்சோ அதோடைய கால் தொடை எலும்புகள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இவால்வ் ஆகியிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஓடுறதை காட்டிலும் தன்னுடைய காலை எதிரியை கொல்றதுக்காக தான் பாசிபிளி இந்த பறவைகள் யூஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி என்றாங்க. அப்படி கொல்லப்பட்ட உயிரினங்களோட எலும்புகளை உடைக்கிறதுக்கும் இந்த கால்கள் யூஸ் ஆகியிருக்கலாம். ஃபுட்பால் அடிக்கிற மாதிரி ஓடி வந்து ஒரு எத்து வெட்டுச்சு தலை துண்டாக போயிடுவாங்க. எலும்பையே உடைக்கக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்கான கால்கள் இந்த பறவைக்கு இருக்கான். வெறி கொண்ட வேட்டையாளியாக தான் இது வாழ்ந்துட்டு இருந்திருக்கு. பயங்கரமான பறவைக்கான அர்த்தம் இப்போ புரியுதா? சவுத் அமெரிக்காவில் பெரிய காம்படிஷன் இல்லாத அந்த சமயத்தில் இந்த terror birds இனங்களே பார்த்தீங்கன்னா பல்கி பெருகி வாழ்ந்திருக்கு. அந்த சமயத்தில் தான் ஒரு மிகப்பெரிய மாற்றம்ங்கிறது உலகத்தில் நடக்குது. கிட்டத்தட்ட மூணு கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இந்த North America and South America இணையக்கூடிய மாதிரி ஒரு வித்தியாசமான லேண்ட் பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா உருவாகுது. இந்த லேண்ட் பிரிட்ஜுங்கிறது டேரெக்டாக பிரிட்ஜ் மாதிரிலாம் இருக்காது, பாலம் மாதிரிலாம் இருக்காது. ஏகப்பட்ட குட்டி குட்டி தீவுகளால் உருவாக்கப்பட்ட ஒரு நிலப்பரப்புன்னு சொல்லலாம். இது எதனால் உருவாச்சுன்னு தெரியல. மேபி அந்த காண்ட்வானா மூவ்மெண்டால இந்த நார்த் அண்ட் சவுத் அமெரிக்கா இணையறதுக்கான அந்த பிரிட்ஜஸ் உருவாக்கப்பட்டிருக்கலாம் சொல்லி என்னப்படுது. இந்த சமயத்தில் தான் நார்த் அண்ட் சவுத் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல வித்தியாசமான உயிரினங்கள் கண்டம் விட்டு கண்டம் டிராவல் ஆகுது. நிறைய குட்டி குட்டி பறவைகள் அதுக்கு முன்னாடியே வந்து டிராவல் பண்ணியிருக்கலாம். பட் பெரிய உயிரினங்கள், பெரிய பெரிய மேமல்ஸ், வேட்டையாளிகள் இது எல்லாமே இந்த சமயத்தில் தான் ரெண்டு கண்டங்களுக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் ஆகியிருக்கணும். முக்கியமாக சேபர் டூத் கேட், ஸ்மைலடான்னு சொல்லுவாங்க. சில பூனை வகைகள், யானைகள், முதலைகள், முன்னாடியே சொன்ன மாதிரி ஜெயண்ட் ஸ்லாத்ஸ், ஓநாய் கூட்டம், ஆர்மடிலஸ்ன்னு சொல்லி நிறைய வித்தியாசமான உயிரினங்கள் இந்த கேப்பை யூஸ் பண்ணி, இந்த லேண்ட் பிரிட்ஜை யூஸ் பண்ணி ஒரு இடத்துலேருந்து என்னோட இடம் மூவ்மெண்ட் ஆகியிருக்கணும், கண்டம் விட்டு கண்டம் மூவ் ஆகியிருக்குன்னு சொல்லி என்னப்படுது. இந்த குரூப்பில் டெரர் பேர்ட்ஸும் இன்வால்வ் ஆகியிருக்கலாம். இந்த மாற்றத்தை தான் the great American interchange அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏகப்பட்ட உயிரினங்கள் டைவர்ஸ் ஆனதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கலாம். அண்ட் இந்த லேண்ட் பிரிட்ஜை யூஸ் பண்ணி தான் மனிதர்களும் வந்ததாக ஒரு கதையும் இருக்குது. பட் அதுக்கான தெளிவான ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படல. மனிதர்கள் ரொம்ப லேட்டாக தான் பேர் ஆகிறாங்க. பட் அதுக்கு முன்னாடி terror birds சவுத் அமெரிக்காலேருந்து நார்த் அமெரிக்காவுக்கு மைக்ரேட் ஆகுது. ஸோ இது வரைக்கும் பெருசாக எந்த ஒரு போட்டியாளர்களுமே இல்லாமல் சவுத் அமெரிக்காவே ஆண்ட இந்த பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறை சேபர்டூத் கேட்ஸ், அலிகேட்டர்ஸ் மாதிரியான நிறைய கார்னிவரஸ் வேட்டையாளிகளை பார்க்குது. வேட்டையாளிகள் இருந்தாலும் டெரர் பேர்ட்ஸை எதிர்த்து நிற்கிறதுக்கு திறமசாலிகள்னு சொல்லி யாருமே அங்கே இல்லைன்னு தான் சொல்லணும். சாப்பாட்டுக்கு போட்டி இருந்தாலும் சண்டைக்குன்னு பெரிய போட்டி இது கூட நடந்திருக்க வாய்ப்புகள் கம்மி தான். நார்த் அமெரிக்காலேயும் முடிஞ்ச அளவுக்கு தனக்கான ஒரு டெரிட்டரியை உருவாக்கி வழக்கத்தை விட மிக பிரம்மாண்டமான பறவை இனங்களாக அங்கே மாற ஆரம்பிச்சது.
ஸோ இந்த சவுத் அமெரிக்காவில் கிடைச்ச படிமங்களை விட நார்த் அமெரிக்காவில் மிகப்பெரிய அந்த படிமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஸோ கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது terror birds நார்த் அமெரிக்காவில் இன்னும் பெருசாகவே வளர்ந்துருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக டெக்ஸாஸ், ஃப்ளோரிடான்னு சொல்லி பல இடங்களில் கிடைக்கக்கூடிய அந்த படிமங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது கடைசியாக இது எண்பதாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வருஷங்கள் கேப்பில் எக்ஸிஸ்ட் ஆகி இருக்கணுங்கிற மாதிரி ரிசர்ச் சொல்லுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இருபதாயிரம் வருஷங்கள் கேப்பில் தான் மனிதர்கள் இங்கே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ which means மனிதர்களும் பாசிபிள் இந்த மிருகங்கள் கூட, அது முக்கியமாக டெரர் பேர்ட் கூட சண்டை செஞ்சிருக்கலாம். பட் அது கன்ஃபார்மாக நடந்திருக்குமா, அதுதான் கேள்விக்குறியாக இருக்குது. வாழ்ந்திருக்கலாம் சொல்லி எண்ணப்படுது, அவ்வளோதான். ஸோ இவ்வளோ பயங்கரமான பறவை எப்படி அழிஞ்சிருக்கும்? ரெண்டு விஷயங்கள் சொல்லப்படுது. ஒன்று அதிக போட்டி, ரெண்டாவது கிளைமேட் சேஞ்ச். அதிக போட்டின்னு சொல்கிறதுக்கான காரணம், ஃபஸ்ட்டு சவுத் அமெரிக்காவில் பெருசாக எந்த ஒரு போட்டியாளர்களுமே இல்லாமல் அதிக உணவு இந்த மாதிரி பறவைகளுக்கு கிடைச்சிது. பட் இந்த கிரேட் இன்டர்சேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கார்னிவரஸை, ஏகப்பட்ட டைவர்சிட்டியை இந்த ரெண்டு கண்டங்களுக்குமே உருவாக்கியிருக்கு. வழக்கத்தை விட உணவு போட்டிங்கிறது இங்கே அதிகமாகி இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த terror birds மோஸ்ட்லி சாலிட்டரியாக தான் இருக்குமா, கும்பல் கும்பலெல்லாம் சுத்தாது, தனியாளாக தனக்கான டெரிட்டரியை பாதுகாக்கிறத ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். என்னதான் பவர்ஃபுல்லான வெப்பன்ஸ் இதுகிட்ட இருந்தாலும் மற்ற மிருகங்கள் ஒன்று கூடி அடித்தா இதால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஸோ தனியாக இருந்ததும் இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக முடிஞ்சிருக்கலாம் சொல்லி என்னப்படுது. போட்டி அதிகமாக உணவு பற்றாக்குறைங்கிற ஒரு விஷயம் இந்த பறவை சாவுறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கலாம். அது முக்கியமாக ஸ்மைலடான்ஸ் இருக்குல்ல, சேபர்டூத் கேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது அதிகமாகவே இந்த பறவை இனங்களை வேட்டையாடி இருக்கும்னு சொல்லி பேசுகிறாங்க. பட் அதை பேக்கப் பண்ணுற மாதிரி எந்த ஒரு ரிசர்ச் பேப்பரும் கொடுக்கப்படலை. ஸ்மைலடான்ஸ்லாம் இந்த பறவைக்கு ஒரு போட்டியே கிடையாது, டஃப் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அந்த பறவை இனத்தை ஸ்மைலடான்ஸ் மட்டும் தனியாலாக அழிச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. பட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பறவை இனங்கள் சாலிட்டேரியாக இருக்கும்போது ஒரு நாலஞ்சு ஸ்மைலடான்ஸ் ஒன்றா சேர்ந்து இந்த பறவையை போட்டு தள்ளவும் சான்சஸ் இருக்குங்க. பட் நிறைய ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, பாசிபிளி உணவு பற்றாக்குறை தான் இந்த மிருகங்கள் சாவறதுக்கு காரணமாக இருக்கணும். மனிதர்கள் வேற கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இந்த எக்ஸ்டென்ஷன் டைமில் என்ட்ரி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு அதிகமான சாப்பாடு தேவைப்பட்டிருக்கும். ஸோ ஆல்ரெடி அழிஞ்சிட்டு இருந்த இந்த பறவை இனங்களுக்கு ஃபைனல் ப்ளோவாக மனிதர்கள் இருந்திருக்கலாம். அதே மாதிரி செகண்ட் ஆப்ஷனாக கொடுக்கப்படுறது ஆப்வியஸாக கிளைமேட் சேஞ்ச் தான். ட்ராபிக்கல் ரீஜனில் மட்டும், ஈக்குவேட்டர் ரீஜனில் மட்டும் வாழ்ந்துட்டு இருந்த அந்த பறவைகள் கம்ப்ளீட்டாக அந்த உலகம் கோல்டாகிற அந்த சமயத்தில் மொத்தமாக அந்த குளிரை தாங்க முடியாமல் கூட இறந்துருக்கலாம் சொல்லி என்னப்படுது. ப்ளஸ் அந்த உணவு பற்றாக்குறை ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து பாசிபிளி இந்த மிருகத்தை கம்ப்ளீட்டாக கொண்டு இருக்கலாம். அதோடைய டிஸ்டன்ட் ரிலேட்டிவாக சரியாமாங்கிற ஒரு பறவை மட்டும் இப்போதைக்கு சவுத் அமெரிக்காவில் வாழ்ந்துட்டு இருக்கு. நிறைய பேர் இந்த ஷூபில் ஸ்டார்க் வந்து எக்ஸாக்ட்லி அந்த டெரர் பேர்ட் போலவே இருக்குது, ரெண்டுமே ரிலேட்டடானு சொல்லி கேட்பீங்க. அப்படி இது வரைக்கும் கன்ஃபார்ம் செய்யப்படல. ரெண்டுத்தோட காமன் ஆன்செஸ்டரும் கம்ப்ளீட்டாக வேற மாதிரி இருக்காங்க. ஸோ ரெண்டுமே ரிலேட்டட் கிடையாது, பட் ரெண்டுத்தோட லுக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. மேபி பேரலல் எவல்யூஷன்ஸாக இருக்கலாம். பட் எப்படி பார்த்தாலும் அறுபது மில்லியன் வருஷங்கள் பயம்னா என்னங்கிற ஒரு விஷயத்த இந்த பறவை சுற்றி இருக்க பல மிருகங்களுக்கு காட்டியிருக்கேன். ஒரு பறவை பயத்தை காட்டியிருக்குன்னா யோசிச்சு பாருங்க. இந்த பறவையை பயங்கரமான பறவைன்னு சொல்லி கூப்பிட்றதுல தப்பே இல்லைங்க. This is Unsigned signing off.